இது ரொம்ப வருஷமா இருக்கா?
காலைல ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரை.
ஆச்சு, நம்ம எந்த கோயிலும் இந்த எடுக்கணும் வச்சு கோயில் டைமிங்.
எந்த கோயிலும் உனக்கு எழுதி வைக்கலையா?
எந்த கோயில் எழுதிருக்கு? அதான்
யோக பைரவர்.
முதல் படை
டேய் டேய், எவன்டா சொன்னது அறுபடையில் நாலு கோயிலுக்கு பழனி வராதுன்னு?
முதல் படை
ஆ லைனாக சொல்லு.
இதோ லைனாவா? லை
இங்கே கோயில் மேப்பு ஃபஸ்ட் நம்ம அண்ணன்.
மகாவ பிள்ளையார் கோயிலுக்கு அப்புறம் பழமுதிர்ச்சோலையில் பார்த்து.
கணபதி.
ஆமாம், ரெண்டாவது. ஆமாம், ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பார்த்த சின் பிள்ளையார் கோயிலையே காணுமே.
ஆமாம்,
எங்கே போ கோ கோச்சிட்டு எங்கே போய் மறுபடியும்?
அந்த மேப்ல இருந்துச்சுல்ல.
மகா வல்ல வல்லப கணபதி லிஸ்ட்லேயே வரல இந்த சாமி.
மதுரை, திருமங்கலம், மலை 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 போயிருக்க மச்சி.
மதுரை. ஆ, மதுரை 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 கோயில். ஆமாம்,
திருப்ப எதே நம்ம போனோம்லடா, அந்த இது மீட்டுக்கு
திருப்பரங்குன்றம்.
ஆ
போயிட்டேன். நம்ம போயிட்டு வந்தோம்ல, மீட்டுக்கு போயிட்டு அங்கே போனோமே எல்லாம்.
சூப்பராக இருக்கும்.
நான் நான் போயிருக்கேன் நான் போயிருக்கேன்.
மலையில அப்படியே குடஞ்சி.
ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வேற குடஞ்சி வச்சிருப்பாங்க.
ஆ இல்லை, அது கோயிலே மலை தான்.
ஆமாம், இப்போ
என்னென்ன சாமி பார்த்துருக்கோம்?
சுவாமி மலை
சுவாமி மலை, திருப்பரங்குன்றம். திருத்தணியில் தான் வள்ளியை கல்யாணம் பண்ணார்.
இல்லையே.
ரெண்டாவது வள்ளி, ஃபர்ஸ்ட் வந்து தேவயானை. அந்த இவங்க இருப்பாங்கல்ல இந்திரர்கள், இந்திரரோட மகள் தான் வந்து தேவயானை.
ஏப்பா அது தெய்வானப்பா, அது திருச்செந்தூர் தான் இது.
தெய்வா தெய்வானை தான் ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர், ஓகேவா?
ஆ அதை தான் சொல்ற திருச்செந்தூர்.
திருத்தணி வந்து ரெண்டாவது வள்ளி. அந்த ரெண்டு இதுல தான் ஜோடியா இருப்பாங்க. மீதி எல்லாம் பழனிலாம் ஆண்டி வேஷம் அந்த மாதிரி தனியாக தான் இருப்பார்.
திருப்பரங்குன்றத்துல ரெண்டு பேரோட உட்காருக்க மாதிரி இருக்கு. திருப்பரம் நான் வந்து திருச்செந்தூர் போயிருக்கேன், திருப்பரங்குன்றம் போயிருக்கேன், பழனி போயிருக்கேன்.
பழனி, திருத்தணி,
இன்னொன்று திருத்தணி, திருத்தணி சுவாமிமலை போல, திருத்தணி போல,
திருச்செந்தூர்,
பழனி,
திருச்செந்தூர் ப அதான் பழனி போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், திருப்பரங்குன்றம் போயிருக்கேன்.
ஆ இப்போ சுவாமி மலை, திருப்பர திருப்பரங்குன்றமா?
இன்னும் மூணு எது எது? சுவாமிமலை, ஆ திருத்தணி, திருப்ப திருப்பரங்குன்றம் போயிருக்கேம்மா.
திருப்பரங்கு திருப்பரங்குன்றம் மதுரையில் இருக்கு. அதுவும் அதுவும் பழமுதிர்சோலையே மதுரையில் தான் இருக்கு.
அதெல்லாம் போயிருக்கோம். பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலை, பழமுதிர் அழகர் கோயிலா, பழமுதிர்ச்சோலை
மதுரை, மதுரை அழகர் அழகர் மேல
ஆ போலாமே, ரெண்டே நாள்ல போகலாம்.
போல. திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, இது மூணு போல.
ம், அவங்க போறாங்களோ இல்லையோ, நம்ம போய் நல்லதா இருக்கு, நல்லதா இருக்குது.
ஆன்ல இருக்கா?
எங்க வந்துருக்கீங்க?
Arupadai Veedu Murugan Temple, Besant Nagar.
என்ன கேட்டீங்க?
எங்கே வந்திருக்கோம்?
ஆறுபடை முருகர் கோவில், Besant Nagar, Chennai. எப்படி தரிசனம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லா கோயிலில் இருக்கிற சாமி ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஆறு படை, ஆறு படையில் இருக்க சாமி வந்து தனித்தனியாக போக முடியாது.
நீங்கள் ஆறுபடை நினைச்சாலும் போக முடியாது.
அப்போ ஆ திருச்செந்தூர் இங்கே இருக்காரு.
அதுவும் மெயினாக அந்த தலைவர் திருச்செந்தூர் பார்த்தீங்களா, வாய்ப்பே இல்லை.
அதுக்கு யாரா கூப்பிட்டாலும்
ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து எதிர்பாராம டைமிங் ஆறு கோயிலும் பார்த்தோம்.
ம்.
எனக்கு பிடிச்ச சுவாமி மலை தான்.
ஆ
ஏன்னு சொல்லுங்க, வேல் இல்லாத முருகர்.
வேர்ல
எல்லா கோயிலையும் வேல் இருக்கும்.
அந்த சாமி மலைன்னு சொன்னது வந்து ஔவையாருக்கு அந்த போதம் சொல்லுவார்ல, அது சுட்ட பழம் வேணுமா சுட்ட பழம் வேணுமா, அப்போ வந்து வெறும் சின்ன பையனா வந்து கம்பு வச்சிருப்பாரு, வேல் இல்லாம.
ம், ஆமாம் ஆமாம். ஓஹோ,
எனக்கு என்னவோ அதுதான் தோணுது சுவாமி மலை.
சார் சார் பழனி அது.
பழனி வந்து பழனி தண்டாயுதபாணி, அதுவும் வந்து ஆஹா, அது வந்து அம்மா கிட்ட கோச்சிட்டு வந்து பழனியில இருந்தது.
அதுதாங்க, இதுதான் அதுதான் ஔவையார் அந்த கதை வருது இல்ல. நானும் திருவிளையாடல் படம் பார்த்தேன், நீங்க பார்த்தோமா?
ஆஹ்
நானும் திருவிளையாடல் படம் பார்த்தேன். எனக்கு கதை கதை இதெல்லாம் தெரியாது.
ஆஹ் அங்கே இல் ஆ சரி.
ஓகேவா? நானும் திருவிளையாடல், அதுதான் பழனி, பழனி ஆண்டவர் அதுதான்.
இ- இது இல்ல இல்ல இப்ப அப்ப சுவாமி மலையிலயும் தந்தம் வச்சிருக்காரு. அது
இல்ல, எனக்கு அது சுவாமி ஏதோ பழனி மலை தெரியும்.
அது வரலாறு தெரியல, அதை நம்ம
வரலாறு தெரியல.
திருச்செந்தூர்ல வந்து ஏதோ இதுதான் அந்த இதை அழிக்கிறதுக்காக தேவானி வந்த
கற்றுக்கணும்.
திருச்செந்தூர் வந்து அது ஓகே.
இது தெரியும் எனக்கு.
அது ம் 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 ம்.
சுவாமி மலை இது தெரியும். பழனி ஆண்டவர் தான் அந்த இது ஔவையார்.
இப்போ என்னண்ணா கரெக்டாக எல்லா சாமி சொல்லுங்க.
திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, பழனி சொல்லியாச்சு, திருப்பரங்குன்றம், திருத்தணி,
திருத்தணி, திருத்தணி ஆறு.
ஆறு.
ஆறுமலை,
திருச்செந்தூர், ஆஹ், பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி.
பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி, ஆறுபடை.
அவங்க ரெண்டு பேரும் சொன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சொன்னா அதே தான், அதே தான் அந்த ஆறு
இந்த ஆறு
நீ திருவிளையாடல் பார்த்தேன்னு சொன்னீங்க, யாருக்கு?
தான்.
தனுஷ் படமா?
அதே மாதிரி இந்த ஆறு படையும் பார்த்தீங்கன்னா,
காமெடிங்கிற பேர்ல கடுப்பேத்துறீங்க சார், எனக்கு கோபமா வருது எனக்கு.
அவர் சிவாஜி கணேசன் படம் பார்த்துக்கிறாரு பார்த்தா.
அப்புறம் இது வடிவமைப்பு ஆறு கோயில் இருக்கு, ஆறு படை.
ஆ அதேதான்.
ஆ, ஆமா வணக்கம்.
அங்கே மூலஸ்தானம் இருக்கும், வடக்கு தெற்கு. அதே மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு தெரியுதுங்களா?
அதே மாதிரி தான்.
பழனி அந்த பக்கம் இருக்கு, தலைவர் எப்படி இருக்காரு
ஆமா பழனி. ஆமா ஆமா ஆமா
ஏத்த மாதிரியே
வடக்கு. ஆமா, அதான் மச்சி மூலஸ்தானம்.
ஆமா. திருச்ச திருச்செந்தூர்ல இருக்கிறது ஃபேஸிங் அப்படியே இருக்கு பாருங்க, பீச் நோக்கி.
நீங்க சாதாரணமான ஆ அதுதான் அந்தந்த பழனி, நீ திருச்செந்தூர்.
பீச் அந்த கடல் நோக்கி. ஆ இந்த இது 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 திருச்செந்தூர்.
அதே மாதிரி அடையார் ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, அதே மாதிரி ஐயப்பன் கேரளா.
ஆ ஆ, ஆ.
அதே நீ வந்து போயிருக்கியா?
கே- கே- ஆ போயிருக்கு போயிருக்கு.
சேம் அதே மாதிரி தான் இருக்கும். நீ யாரு கூட போயிருக்கீங்களா விஸ்வா?
இல்லை, நான் வந்து நான் போகாதது வந்து சுவாமிமலை போல.
போகாதது திருத்தணி போல,
திருத்தணி வந்து எனக்கு போனேன்னா ஞாபகம் இல்லை, சின்ன வயசுல போன மாதிரி இருக்கு. அண்டு இது போல சுவாமிமலை, திருப்பரங்குன்றம்.
திருப்பரம் திருப்பரம் போயிட்டு என்ன போயிடுமே,
இல்லை, திருப்பரங்குன்றம் போயிருக்கேன். சுவாமிமலை போல, திருத்தணி போல,
பழனி போயிட்டேன், திருச்செந்தூர் போயிட்டேன், பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலை ஆ போகல.
பழனி போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை.
நீங்கள் போகாத போது
நான் எல்லாம் போயிருக்கேன் ஜி, ஆனால் சின்ன வயசுல போயிருக்கேன்.
நான் மூணு போயிருக்கேன். திருச்செந்தூர், பழனி, திருத்தணி.
நான் போகாத சுவாமி மலை மட்டும் தான்.
இன்னும் மூணு என்ன இருக்கு? சுவாமி மலை இருக்கு,
சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, பழனி,
சுவாமி மலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம்.
பழமுதிர்ச்சோலை இருக்கு, பழமுதிர்ச்சோலை,
நீங்கள் மதுரை போயிட்டா மூணு கோயில் போகலாம். மதுரை மீனாட்சி, பழமுதிர்ச்சோலை, அதில் அழகர் கோயில்.
மதுரை. ஆமா மீனாட்சி, பழமுதிர்ச்சோலை, ஆ, அழகர் கோயிலுக்கு, அழகர்
அழகர் கோயில்.
அந்த கோயில் ஸ்பெஷல் தெரியுமா?
கோயில். ஆ ஆ
வருஷத்து ஆடி பிறந்து அழகர் சிலையை திறப்பாங்க.
ம் ம், ம், ம்.
ஹைட்டாக இருக்கும். அது பீச்சரோட வச்சு
ஆமா.
இனி நம்ம சிங்கப்பாதை வந்து ஆன்மீக பாதை.
ஆன்மீகப்பா அதில் முதல் படி தான் நம்ம தலைவர் முருகன்.
முதல் படி தான் இந்த ஆறுபடை வீடு முருகர் கோயில்.
ஆறுபடை ஆறு பேர் பார்த்தாச்சு, அருமையான தரிசனம்.
ம். ஆனா ஒரு எல்லா கோயில் ஆறு படை வீடு கோயிலும் ஒரே கோயில்ல பார்த்துட்டோம்ல.
அதுதான் ஸ்பெஷலு. ஆனால் மக்கள் இன்னும் வராமல் இருக்காங்க, வரணும்.
இல்லை, நிறைய பேருக்கு வந்து தெரியல தெரியல இந்த சரௌண்டிங்ல இருக்கவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அவுட்டரா இருக்கவங்களுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு ரீச்சபிள் இல்லை.
தெரியல, தெரியும் தெரியும் பட் ஆ தெரியும் தெரியும். சுவாமிமலை கரெக்டாக நின்று பேசிட்டு போகாத கோயில் இது மட்டும் தான் போகலாம், நல்லா இருக்கும்.
சுவாமிமலை போலாமா?
நீ சுவாமிமலை போயிட்டேன்னு வச்சுங்களேன்.
ம் ஓகே. ஆ
அப்புறம் விஸ்வா அப்புறம் திறந்து பாரு,
சார் அதுக்கே சார் கால் இருக்கீங்க?
அதை விடுங்க சார்.
வேல் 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 சார், வேல் வேல்
நீங்கள் வேலை வேல் பாருங்க.
வேல் வேல் வெற்றி வேல்.
வெற்றி வேல்
சரி, அந்த வேலோட க- இது தெரியுமா?
ஆ சரி, சீரியஸாக தெரியாது.
ஆக்சுவலாக நான் படம் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது தெரியாது. வேலு வந்தோட அந்த கதை எப்படின்னா, அவங்க அம்மா வந்து அவங்களோட மறு உருவத்தை அப்படியே வந்து ஒரு வேலாக கொடுக்குறாங்க. கொடுத்து பராசக்தி அம்மா
அம்மானா பராசக்தி.
பராசக்தி.
வந்து ம- அவங்களோட இன்னொரு உருவத்தை வந்து அது வேலா உருவாக்கி அவங்க கையில, முருகர் கையில கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
நான் சத்தியமா இந்த படத்தை பார்த்து தாங்க தெரிஞ்சேன்.
ஓ, அதுதான் பாது. இல்லை எனக்கே நிஜமா.
ஆமா, இது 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 எதுக்கோசம் தெரியுமா? இது வந்து சூரசம்காரம் பண்றதுக்கோசம் அந்த வேல் வந்து, அதுவும் வந்து முருகர் வந்து பாலகன், சின்ன முருக குழந்தை முருகர் கிட்ட அந்த வேலை கொடுக்குறாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே. ம்,
அவர் அதை வச்சுதான் வந்து சூரசம்காரம் எங்க திரு திருச்செந்தூர்ல பண்ணியிருக்காரு.
பண்ணி
அதுக்காக தான்
பண்ணி ஆ
கடைசியா வந்து அந்த ஒரு இது அந்த வில்ல உ- விடுற இடத்துல போயிட்டு அந்த கோயில் ஒரு திருச்செந்தூர் கோயில் இருக்கிற
திருச்செந்தூர்
திருச்செந்தூர்.
மாதிரி ஒரு இது வந்து
திருச்செந்தூர் அந்த திருச்செந்தூர்ல அந்த வில் விழுந்த இடம் தான் அந்த நாழிக்கிணறு.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நாழிக்கிணறு சொல்றாங்கல்ல, அந்த வில்லு போய் அந்த மரத்தை பொளந்து போய் குத்துன இடம் இருக்குல்ல, அதுதான் நாழிக்கிணறுன்னு சொல்றாங்க. அது ஊத்து உருவாயிட்டே இருக்கு.
அதில் ஒரு வாடகை தான் வரும். ஆ
கடல் தண்ணிக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக இருக்கு. ஆமாம். அப்புறம் எப்படி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சா இன்னைக்கு ட்ரிப்பு?
சார், நான் என்ன ஒரு ஒரு எங்கெங்கயோ கூட்டு போயின்னு பார்த்தா என்ன ஆன்மீகத்துல கூட்டு வந்துட்டீங்களா சார்?
வேற வழி இல்லை சார்.
இது கார்த்திகை மாசம் பிறக்க போது நவம்பர் மாசம்
இது நல்ல விஷயம் தான். நம்ம பிளானிங்கே இல்லை. அந்த அஷ்டலட்சுமி ரொம்ப பிடிச்ச அஷ்டமிகள் போனதான், ரொம்ப விஷயம் பண்ணி போனது வேற லெவலு. அது மூணாம் நாள் போய்க்கிறோம். சிறப்பு, ரொம்ப மிக மகிழ்ச்சி, பக்தி மயம் ஆகிடும்.
பக்தி பக்தி மயமாயிடுச்சு. சரி, ஓகே.
ஓகே,
அப்புறம் மழை போட போகிறோம். இனிமேல் ரெண்டு மாதத்துக்கு நம்ம வந்து ஆன்மீகம் பயணம் போயிடும், வேற வழி இல்லை.
கண்டிப்பா
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
கண்டிப்பா.
இல்லை சொல்லுங்க, கருத்து சொல்லு.
மாறு மாறுதல் ஒன்றே மாறுதல்.
மாற்றம் ஒன்றே மாறாது.
மாத்திட்டாங்களே இப்போ.
அல்ல, அது வந்து நீங்கள் தான் மாற்றி பேசுறீங்க.
இல்ல, இப்ப மாத்திட்டேன்.
ஃபர்ஸ்ட்
நான் சொன்னது சொன்னாங்க, இல்ல சொல்லாம சொல்லாம இது வர சொல்ல மாத்திட்டாங்க.
சொல்ல மாத்திட்டாங்க,
சொல்றது முன்னாடி மாத்திட்டாங்க.
சொல்ல கூட மாத்திட்டாங்க.
ஆ, அதான் கேட்டேன். ஆ.
ஓகேவா? ஒரு வசனம் தெளிவாக சொல்லுங்க, மக்களுக்கு இந்த ரீச் ஆகணும்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
நீங்க சும்மா கண்டு பேச எல்லாம் எங்களை வச்சு கேட்கறாங்க. ஒன்றரை மணி ஃபோன் பண்ணி கேட்கறாங்க
மாற்றம் ஒன்று.
மாறாதது.
என்ன பிரச்சனைன்னு. எனக்கு தெரியுமா?
இல்லை
ஓகேவா? ஓகே, கோயிலெலாம் பார்த்தாச்சு. ஓகேவா?
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்டா நெக்ஸ்ட்டு பசிக்குது, சாப்பிட்ணும்.
சாப்பிடணும், பசிக்குது. ஏன்னா நம்ம வந்து கோயிலுக்கு கோயிலெல்லாம் சாப்பிடாம வந்துட்டு எதுவுமே.
சோறு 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 சோறு.
ஆமாம் இல்லை
ஆனால் இது இது ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? சாப்பிடாம வந்து சாமி பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம்.
இதுதான் நம்ம பிளானிங். காலையில் கிளம்பி ஏழு மணி கிளம்பி வந்து
இல்ல, எனக்கு அது புரியல, எந்த சாமிங்க சாப்பிடாம வந்து என்ன பாருன்னு சொல்றது?
அப்படி இல்லை, வழிமுறை வழி முன்னோர்கள் சொன்னதை நம்ம
அப்படி கிடையாது, அது ஒரு வழிமுறை.
இல்ல எனக்கு இல்ல, சில பேர் இந்த சஷ்டிக்கு இருந்தாங்க ஒரு ஆறு நாள், காலையில இருந்து சாப்பிடாம சாயந்தரம் ஆறரை மணிக்கு அதை விலை கத்திட்டு சாப்பிட.
ஃபாலோ பண்ணுறோம். அது கரெக்ட் தான் மச்சான்.
இல்ல எனக்கு அது ஒரு விஷயம்.
அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், நம்ம வந்து இது கட்டாயப்படுத்தக்கூடாது.
விரதம்ன்றது எந்த சாமியும் சொல்ல அப்படின்னா இல்லை.
சரி, நீங்கள் மாலை போட்டு நானும் சாப்பிடாம இருக்கீங்க, காரணம் தெரியுமா?
அது அது ஆக்சுவலாக விரதம்ன்றது என்ன தெரியுமா? நம்ம உடலை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு தான் விரதம். ஓகேவா?
தூய்மைப்படுத்துறது இல்லை, மாமிசம் எதுக்காக சாப்பிடணும்னா மலை மேலே இருக்கும்போது வேர்வை ஸ்மெல் வர வச்சு மிருகங்கள் தாங்க சொல்லிட்டு தான் அந்த மாமிசம் வாடை வராமல் இருந்தால் சாப்பிடணும்னு சொன்னாங்க.
ஆன்மீக பேசுறது போதும்.
ஆ
ஓகே, இந்த மக்களே, இந்த கோயிலுக்கு நீங்களும் வாங்க, வந்து அறுபடை வீடு முருகர் கோயிலை வந்து தரிசனம் பண்ணுங்க.
சிறப்பாக தரிசனம் பண்ணுங்க.
நல்ல வைப் இருக்கு.
கண்டிப்பா அப்படியே அஸ்தலட்சுமி கோயில் அட்டன் பண்ணிட்டு போகணும்.
ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் ஆமாம், நீங்களும் வந்து நீங்களும் வந்து இந்த கோயிலில் தரிச தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் நல்ல வளம் பெறுங்க.
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க,
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் எஸ்ஆர் ப்ரோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு அஸ்தலட்சுமி கோயிலை பார்த்துட்டு போங்க, அதான் மெயின்.
ஆமாம்,
கும்பாபிஷேகம் பண்ண எத்தனை பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நடந்தது, அப்போ பதிமூணு வருஷம் நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பண்ணி.
ஓகே விஷயம் சொல்லுங்க.
அதான் நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும்.
ரைட்,
பாய்.
ஏன் கார்லாம் நிற்கிது?
I E U U A I O O O O La Fla கசட தபர கரல பலல யங்கன நம்ம தமிழனா எங்கிருந்தாலும் ஓ நாங்க என்ன செஞ்சாலும் ஓ ஓ தமிழோடு தானே ஓ எங்க சந்தோஷம் சங்கீதம் பாபா.